உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள்.
SC ST மாணவர்களுக்கான போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் திட்டத்தை கைவிடுவது மனுஸ்மிருதியை மறைமுகமாக நடைமுறைப்படுத்தும் முயற்சியே. மைய மாநில அரசுகளை கண்டித்து இணையவழி கருத்தமர்வு மற்றும் தமிழகமெங்கும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அறிவிப்பு. புரட்சியாளர் அம்பேத்கர் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களிடம் போராடி பெற்ற கல்வி உதவித்தொகை திட்டமான போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் திட்டத்தை கைவிடுவது என்று மோடி அரசு முடிவு செய்துள்ளது. இது SC ST மாணவர்களின் கல்வி வளர்ச்சியை மறைமுகமாக தடுக்கும் சதியாகும். மோடி அரசின் சதியிலிருந்து இச்சமூகங்களின் மாணவர்களை காக்கும் வகையில் பல மாநில அரசுகள் தமது மாநில அரசின் நிதியிலிருந்தே அந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்துவோம் என்று அறிவித்துள்ளன. ஆனால் தமிழக அரசு மோடி அரசோடு சேர்ந்து கொண்டு இதுவரை அந்த திட்டத்துக்கு மாநில அரசு வழங்கி வந்த குறைந்தபட்ச நிதியையும் குறைத்துவிட்டது. தலித் மற்றும் பழங்குடி மக்களுக்கு எதிரான மைய மாநில அரசுகளின் இந்த போக்குகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் மிக வன்மையாக கண்டிக்கிறது. மைய அரசு இந்த சதி திட்டத்தை கைவிட வேண்டும் என வலியுறுத்தியும், அதே வேளையில் தமிழக அரசு தமது நிதியிலிருந்து SC ST மாணவர்களுக்கு தொடர்ந்து கல்வி உதவித்தொகையை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். SC ST மாணவர்களுக்கு பள்ளி படிப்பிற்கு மேல் படிப்பதற்கு உதவியாக போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் என்ற திட்டம் புரட்சியாளர் அம்பேத்கரின் வேண்டுகோளின்படி பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் 1946 உருவாக்கப்பட்டது. சுதந்திர இந்தியாவிலும் அந்த திட்டம் நீட்டிக்கப்பட்டது. அதன் பின்னர் OBC மற்றும் சிறுபான்மையின சமூக மாணவர்களுக்கும் அந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டது. இப்பொழுது நடைமுறையில் இருக்கும் கல்வி உதவித்தொகை திட்டங்கள் அனைத்தையும் முற்றாக ஒழித்துவிட்டு புதிய திட்டம் ஒன்றை உருவாக்குவது என மோடி அரசு முடிவு செய்துள்ளது. அந்த திட்டத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர் சாதியினரையும் சேர்த்து அனைத்து தரப்பினருக்கும் ஒரே அளவுகோலின்படி கல்வி உதவித்தொகை வழங்குவது என திட்டமிடப்பட்டுள்ளது. அந்த ஒட்டுமொத்த திட்டத்திற்கும் வெறும் 7,000 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்படும் என தெரிய வந்துள்ளது. இது SC ST மாணவர்களுடைய உயர்கல்வியை கடுமையாக பாதிக்கும். இதனால் இந்த ஆண்டில் மட்டும் சுமார் 60 லட்சம் SC ST மாணவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என ஊடகங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது.
மோடி அரசு கடந்த 2014ஆம் ஆண்டு பதவிக்கு வந்ததிலிருந்தே போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் திட்டத்துக்காக நிதி ஒதுக்கீட்டை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டே வந்தது. 2019ஆம் ஆண்டு பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுவதற்கு முன்பாகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்புக்கு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினோம். தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் சந்தித்து இந்த திட்டத்தை மாநில நிதியிலிருந்து செயல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினோம். ஆனால் மோடி அரசு 2018ஆம் ஆண்டில் இந்த கல்வி உதவித்தொகை திட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட 6000 கோடி ரூபாய் 2019ஆம் ஆண்டு பட்ஜெட்டில் 3000 கோடி ரூபாயாக பாதியாக குறைந்துவிட்டது. அதனால் SC ST மாணவர்கள் லட்சக்கணக்கானோர் கல்வி உதவித்தொகையை பெற முடியாமல் தமது படிப்பை பாதியிலேயே நிறுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதை சுட்டிக்காட்டி நாடாளுமன்றத்திலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மத்திய அரசிடம் வலியுறுத்தினோம். அத்துடன் மாநில அரசுக்கும் தொடர்ந்து இக்கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. ஆனால் இவை எவற்றையும் பாரதிய ஜனதா கட்சி அரசும் பொருட்படுத்தவில்லை, அதிமுக அரசும் கண்டுகொள்ளவில்லை. இப்போது SC, ST, OBC மற்றும் சிறுபான்மையின மாணவர்களுக்கு வழங்கப்படும் அனைத்து விதமான கல்வி உதவித்தொகை திட்டங்களையும் ஒழித்து கட்டிவிட்டு ஒரே திட்டமாக உருவாக்கி அதில் புதிதாக 10% இட ஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ள உயர் சாதியினரையும் சேர்த்து மிக குறைந்த அளவுக்கு மட்டுமே நிதி ஒதுக்கீடு செய்து மோடி அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அந்த கல்வி உதவித்தொகையை பெறுவதற்கும் கூட தகுதி தேர்வு வைக்கப்படும் என கூறப்படுகிறது. இதனால் SC ST மாணவர்கள் இனிமேல் உயர்கல்வி வாய்ப்பை முற்றாக இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. விடுதியில் தங்கி படிக்கும் SC ST மாணவர்களுக்கு அளிக்கப்பட்டு வந்த விடுதி உதவித்தொகை நிறுத்தப்படுவதால் அவர்கள் அந்த கட்டணத்தை செலுத்த முடியாமல் படிப்பை பாதியிலேயே நிறுத்த வேண்டிய நிலை ஏற்படும். இப்பொழுதே SC ST OBC மாணவர்களிடையே பல்வேறு சமூக காரணங்களால் படிப்பை தொடர இயலாத நிலையில் இடைநிறுத்தம் எண்ணிக்கை அதிகரிக்கிறது என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. எனவே இந்த உதவித்தொகை நிறுத்தப்பட்டால் மேலும் அவர்கள் கல்வி பெறுவதிலிருந்து விரட்டப்படும் நிலை ஏற்படும். இது சூத்திரர்கள் மற்றும் சாதியற்ற வர்ணமற்ற பஞ்சமர்கள் கல்வி பெறவே கூடாது என்று கூறும் மனுஸ்மிருதியை மீண்டும் மறைமுகமாக நடைமுறைப்படுத்தும் முயற்சியே ஆகும். எனவே SC ST மற்றும் OBC மாணவர்கள் படிக்கக்கூடாது என்னும் மோடி அரசின் சதித்திட்டமே ஆகும். இந்நிலையில் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் திட்டத்தை கைவிடக்கூடாது என மத்திய அரசை தமிழக அரசு வலியுறுத்த வேண்டும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது. ஒருவேளை போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் திட்டத்திற்கு தற்போது மத்திய அரசு அளித்து வரும் நிதி உதவி தொடர்ச்சியாக நிறுத்தப்பட்டாலும் பிற மாநிலங்களைப் போல மாநில அரசு அதை தொடர்ந்து வழங்கும் என்று தமிழக முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். இந்நிலையில் இந்த பிரச்சினை தொடர்பாக மைய மாநில அரசுகளின் தற்போதைய போக்குகளை கண்டிக்கும் வகையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இணைய வழி கருத்தமர்வு நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்படுகிறது. டிசம்பர் 1ஆம் தேதி காலை 11 மணிக்கு ஜூம் செயலி மூலம் நடைபெறும் இந்நிகழ்வில் மேனாள் துணைவேந்தர் முனைவர் வே. வசந்தி தேவி அவர்கள் பங்கேற்று சிறப்புரை ஆற்றுகின்றார். பின்னர் டிசம்பர் 7, 2020 திங்கள் அன்று மாவட்ட தலைநகரங்களில் இக்கோரிக்கையை வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும்.
உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐகானை அழுத்துங்கள்.